சிவாய நம. இன்றைக்கி இந்த சுவாமி பிரதிஷ்டைக்கு சொல்லியிருந்தாங்க. ஆமாங்க, சுவாமி வந்து இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது சுவாமி பிரதிஷ்டைக்கு. சாமிக்கு வந்து உதவிக்கரங்கள் தேவைப்படுதுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சாமிக்கு உதவி பண்ணலாங்க. மிக மிக எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம சிவனடியாரெல்லாம் சேர்ந்து ஒரு சிம்டிலேயே கட்டி சுவாமியை அழகாக வழிபாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஊருக்காரு எல்லாம் கொஞ்சம் கேட்கவே சுவாமி பிரதிஷ்டை பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நம்ம புது சிவலிங்கம் வீடியோ போட்டிருந்தோம். ஒரு ஐயா வந்து நந்தியும் சிவலிங்கமும் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு மேடை கட்டி கூரை அமைச்சு பிரதிஷ்டை பண்ணி நல்லா அழகாக ராஜ அலங்காரத்தில் பண்ணி கொடுக்க போகிறோங்க. எல்லாமே முழுக்க முழுக்க நீங்கள் பண்ணுற உதவினால தான் இன்றைக்கி சுவாமி நல்லா ஒரு பிரம்மாண்டமாக அந்த இடத்துல அமைய போகிறாருங்க. சிவாய நம்ம உதவி பண்ணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக உதவி பண்ணலாம். ஃபோன் போட்டே கூட உதவி பண்ணலாங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சிவன் பாதம் தொட்டு ஆற்காட்டிலிருந்து உங்கள் விஜய். உங்கள் மூலயமா இந்த திருப்பணியானது பிரம்மாண்டமான முறையில் நடைபெற உள்ளதுங்க.